மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, நம்ம இப்போ ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அருமையான சக்தி நிலை இருக்குது, சரிங்களா? இதில் பிந்து, முக்கோணம், 8 கோணம், 2 10 கோணங்கள், 16 கோணம், 8 தளம், 16 தளம், 3 வட்டம், 3 கோடு, பூரம் எல்லாத்தையும் அடக்கின இந்த சக்கரம் பரதேவதை ஸ்ரீ சக்கரம்னு பேர், சரிங்களா? இந்த ஸ்ரீ சக்கரம் என்ன பண்ணும் அப்படின்னா, அற்புத சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ சக்கரம், சரிங்களா? இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு நம்ம குருநாதர் சித்தர்கள் அனைவரும் செஞ்சாங்க, சரிங்களா? அம்மா வாழை தாய் மனோன்மணி தாயை வழங்குக்குள்ள அதை வணங்குறப்ப இந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு அவங்க பலன் பெற்றாங்க. அம்மா எல்லா தேவதைகளையும் இந்த சக்கரத்தின் மூலியமாக உணர்ந்தாங்க, சரிங்களா? அந்த சக்கரத்தை வச்சு வழிபாடு பண்ணக்குள்ள இந்த சக்கரங்கள் மூலியமாக அனைத்து தேவதைகளும் அவங்களுக்கு சித்தியானாங்க. இது எல்லாமே ரகசியமான சித்தர்களோட ரகசிய முறை, சரிங்களா? இந்த ரகசிய முறை பயன்படுத்தி நாம்பளும் எல்லோரும் பயனடையணும், சரிங்களா? இந்த நம்ம குருநாதர் காட்டிய வழியிலேயே நம்ம போயிட்டே இருந்தோமா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வெற்றி பாதைக்கு போய் நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறும், சரிங்களா? சகல கஷ்டங்களும் சகல துன்பங்களும் எல்லாமே நீங்கும். இந்த ஸ்ரீ சக்கரம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. எல்லா தெய்வங்களும் இதில் குடிகொண்டு இருப்பாங்க நிச்சயமாக, சரிங்களா? இதெல்லாம் குருநாதர் சித்தர்கள் பயன்படுத்திய ரகசிய முறை. இதில் அற்புத சக்தி வாய்ந்தது. நம்ம காமாட்சியம்மன் கோயிலில் கூட அம்மாவுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்ரீ சக்கரத்தில் குங்கும அர்ச்சனை பண்ணலாம், சரிங்களா? உங்களோட குலதெய்வத்தை நினச்சும் இந்த சக்கரத்து மேலே நீங்கள் அந்த குங்கும அர்ச்சனை பண்ணிங்களா இன்னும் இந்த சக்கரம் வலுப்பெறும், சரிங்களா? இந்த ஓம் ஸ்ரீ சக்கர தேவதையே நமன்னா கூட போதும், சரிங்களா? அப்படின்ட்டா கூட போதும். உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம் திருவடி சரணம்னா கூட போதும், அவங்க ஏற்றுக்குவாங்க. நம்ம மந்திரமே தெரியல அப்படின்னா ஸ்ரீ சக்கர மகாசக்தியே திருவடி சரணம் அப்படின்னு நீங்கள் வழிபாடு பட்டீங்களா கூட அவங்க ஏற்றுக்குவாங்க. இதில் சகல எல்லா தெய்வங்களும் இதில் அடங்கும், சரிங்களா? இது அதிரகசியமான சக்கரம், சரிங்களா? இந்த சக்கரம் நம் எல்லோர் வீடுகள்லையும் இந்த சக்கரம் நிச்சயம் இருக்கணும், சரிங்களா? இந்த சக்கரமும் ஸ்ரீ சக்கரமும் இந்த சக்கரம், இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து மிக சக்தி வாய்ந்தது. ஒரு ஒருவர் வீட்லேயும் இதை நம்ம வழிபாடு பண்ணோம்னா அனைத்து பெண் தெய்வங்களையும் வழிபட்ட பலனை இதை பெற முடியும். சரிங்களா? இந்த சக்கரத்தோட சூட்சமம் எண்ணில் அடங்காத சக்திகள் நிறைஞ்சது. சரிங்களா? இதுக்கு என்ன ஒரு சூட்சம மலர் வைக்கலாம்னா தாமரை மலர் வைக்கலாம். அதே இது வன்னி இலைகளால் இவங்களை அர்ச்சனை பண்ணிங்களா அதை விட ஒரு சிறப்பு எதுவும் இருக்காது. இது ரகசியம், அதி ரகசியம். சித்தர்கள் வழிபட்டது வன்னி தலையால் வன்னி கொஞ்சம் வன்னி இலை பிச்சுக்கோங்க அடிக்கடி. இந்த சக்கரங்கள் மேலே போட்டு அர்ச்சனை பண்ணி, அர்ச்சனை தெரிஞ்சால் பாருங்கள், அம்மா ஸ்ரீ சக்கர மந்திரத்தை சொல்லுங்கள், அம்மா காயத்ரி தாய் மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு பெண் தெய்வங்களோட மந்திரம் மகாலட்சுமி தாய் இது தெரிஞ்சாலும் சரி, வாழை தாய் இது தெரிஞ்சாலும் சரி, மனோன்மணி தாய் இது தெரிஞ்சாலும் சரி, மானியம்மன் இது தெரிஞ்சாலும் சரி, காளியம்மன் இது தெரிஞ்சாலும் சரி, எந்த தாயோட மந்திரம் தெரிஞ்சாலும் இந்த சக்கரத்தில் நீங்கள் வழிபட்டீங்களா இந்த சக்கரம் நிச்சயமாக பலன் தரும். சரிங்களா? உறுதியாக பலன் தரும். இது எல்லாருமே நம்ம குருநாதர் சித்தர்கள் ரகசியமாக பயன்படுத்திய சக்கரம். இது நம்ம வீட்டில் எல்லோர் வீட்லையும் கம்பல்சரி இருக்கணும். இருந்து இந்த சக்கரத்தை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நிறையா சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அருமையான பலன்கள் கிடைக்கும். எண்ணில் அடங்காத சக்திகள் நிறைந்தது இந்த சக்கரம். எல்லா கடைகள்லேயும் கண்டிப்பாக கம்பல்சரி நாட்டு மருந்து கடைகள், இந்த மாதிரி பூஜை சாமான் விற்கிற கடைகள்லாம் இந்த சக்கரம் கிடைக்கும். சரிங்களா? இது கண்டிப்பாக வாங்கி வீட்டில் வழிபாடு பண்ணணும். முடிஞ்சால் ஒரு டாலராக வாங்கி நம்மளோட கழுத்துகளில் போடுறதும் ரொம்ப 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 சிறப்பு. இதோட பலன் எண்ணில் அடங்காத சக்திகள் நிறைந்தது. எல்லோரும் இந்த சக்கரத்தை வாங்கி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்கிறேன். இந்த சக்கரங்களுக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனை வழிபாடும் செய்யலாம். உங்களால் முடிஞ்சது இந்த சக்கரங்களுக்கு என்ன படைக்க முடியுமோ படைங்க, அபிஷேக ஆராதனை பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப போற்றி புகழ்ந்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பாதையாக மாறும், நிச்சயமாக மாறும். சரிங்களா? இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை வழங்கி எங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டிக் கொள்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமசிவாய.